ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. புனர்பூச நட்சத்திரத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். புனர்பூச நட்சத்திரம் வாழ்க்கையில வந்து எல்லாம் இழந்துட்டோம், திருப்பி அதை பெறணும் அப்படின்றவங்க இந்த புனர்பூச நட்சத்திரத்துல வந்து நம்ம ஸ்ரீராமபிரான பட்டாபிஷேக கோலத்துல வந்து வழிபடும் பொழுது நம்ம இழந்த அனைத்தையும் திரும்ப பெறுவோம். எப்படி வந்து ஸ்ரீராமர் வந்து காட்டுக்கு போய் அரசாட்சியை விட்டுட்டு அப்பாவுடைய சொல்ல தட்டாம போய் காட்டுல வனவாசம். அப்ப இந்த காலத்துல யாருன்னா கேட்பாங்களா, நீ போப்பான்னு சொல்லிடுவாங்க பசங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அவர் அப்பா சொன்ன வாக்கை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக, அதுவும் சிற்றன்னை கைகை வந்து சொந்த அம்மா கூட கிடையாது, சிற்றன்னையினுடைய ஒரு வாக்கு, அந்த அளவுக்கு பெரியவங்க மேல பயபக்தி. அப்படி போய் அவர் காட்டுல இருந்து நம்மளுக்கு எல்லா வித கஷ்டங்களையும் பண்ணிட்டு மீண்டும் வந்து அவர் வந்து மன்னரா வந்து பட்டாபிஷேகம் செஞ்சுக்கிட்டார். அதனால நம்ம எல்லாத்தையும் இழந்துட்டோம் அப்படின்னும் பொழுது அதை திரும்ப பெற்றுக்கொள்வதற்கு இந்த நட்சத்திரம் அவ்வளோ சிறப்பாக கை கொடுக்கும். இது கால சக்கரத்தின் மூன்றாம் இடத்துல இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். சனியின் தோஷம் பெற்ற நட்சத்திரம். வாழ்க்கையில தொழிலுக்காக இவங்க வந்து ஒரு கஷ்டப்படக்கூடியவர்கள். தொழிலில் வந்து ஒரு நிறைவு இல்லை, எனக்கு வரக்கூடிய சம்பளம் பத்தலை, தொழிலில் நான் இன்னும் வந்து ரொம்ப அதை தொழில் கிடைக்கல, தொழில் கிடைச்சாலும் நான் அதை வந்து தக்க வைத்துக் கொள்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வணங்க வேண்டிய சித்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா தன்வந்திரி பகவான். இவர் எங்க இருக்கிறாரு அப்படின்னா வைத்தீஸ்வரன் கோயில்ல வந்து இவருடைய ஜீவசமாதி இருக்குது. இவரை வந்து செவ்வாய்க்கிழமையோ இல்லை வியாழக்கிழமையோ சென்று வழிபட்டு வரும்பொழுது இந்த தன்வந்திரி பகவான் ரொம்ப இவங்களுக்கு சிறப்பாக அருள் பாலிக்கிறாரு. ஒரு வைத்தியம் நம்மளுக்கு வந்து சிறப்பாக கை கொடுக்கல அப்படின்னாலும் இந்த தன்வந்திரி பகவானை வழிபட்டு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு ஆரம்பிக்கும் அந்த காயத்ரி, அந்த தன்வந்திரி காயத்ரியை சொல்லி அந்த உணவு அந்த மருந்து நம்ம சாப்பிடும்பொழுது அந்த மருந்து நம்மளுக்கு சிறப்பாக கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். புனர்பூச நட்சத்திரம். இவங்க வந்து மூங்கில் செடியை வாங்கி வளர்க்கும் பொழுது இவங்களுக்கு ஒரு தன வருவாய் வரணும், ஒரு பண வருவாய் வரணும் அப்படின்னா இவங்க வந்து பூனைக்கு பெட்ஸில் வந்து பூனைக்கு சாப்பாடு வைத்து வரும்பொழுது, இல்லை ஒரு பரதநாட்டியத்தை பா பார்க்குறாங்க, இவங்களுக்கு வந்து ஒரு மன கஷ்டம் இருக்குது செய்து அப்படிங்கும்போது பரதநாட்டியம் பார்க்கும்பொழுது அந்த மன சந்தோஷமாயிடும். அந்த பாடல்கள்லாம் கேட்கும்பொழுது நடராஜ பெருமானை வழிபட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம், எனக்கு வாழ்க்கையில ஏற்றமே இல்லை அப்படின்னும் பொழுது சிதம்பரத்துக்கு வருடம் ஒரு தடவை போய் வழிபட்டு வரலாம். காலை தூக்கி ஆடுபவனே என்னை கை தூக்கி விடப்பா அப்படின்னு அவரை ஆத்மார்த்தமாக வழிபாடு வழிபடும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் வந்து கைமேல் கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் அந்த நட்சத்திர தினங்கள்ல இவங்க ஒரு செயலை மேற்கொள்றாங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க, இல்லை ஒரு வண்டி வாகனம் செய்கிறாங்க அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அந்த பலன்கள்லாம் கிடைச்சிருது அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு சாதகமாக அந்த காரியம் இவங்க முயற்சியை பண்ணாலும் அந்த நட்சத்திரங்களை பண்ணும்பொழுது ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருது. அதே போல் அந்த நட்சத்திரக்காரர்களும் இவங்களுக்கு வந்து பழகுவதற்கு ஒரு ஃப்ளெக்சிபிளாக ஆயிடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மூங்கில் செடி வந்து வைத்து இவங்க வீட்டில் வைத்து வளர்த்து கொண்டு வரும்பொழுது இவங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் ஆரா வந்து கிரியேட் ஆகும். இவங்க ஏற்கனவே நிறைய அன்னதானம், எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இவங்க அன்னதானம், துப்புரவு பணியாளர்கள் சொல்லுவாங்கல்ல, தூய்மை பணியாளர்களுக்கு இவங்க உதவி செய்து கொண்டு வரும்பொழுது வயதானவர்களுக்கு நிறைய வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பேணி பாதுகாத்து வரும்பொழுது இவங்க வந்து நிரந்தரமான ஒரு வருவாயையும் ஒரு மன நிறைவாய் நிறைவான வாழ்க்கையையும் அவங்க வந்து பெற்றுக்கொள்கிறாங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் எப்பயும் வந்து மயில் தோகை வந்து நீங்கள் இருக்கக்கூடிய மயில் தோகையை வந்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு வந்து கொடுக்கறதோ இல்லை மயில் தோகையை வந்து வீட்டில் வாங்கி வைத்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து நீங்கள் கண்கூடாக காணலாம். இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் பாசிட்டிவாக உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணும். வீட்டில் எப்போ வந்து நாயுருவி, அதே போல் வெண்கடுகு, குங்குளியம் இதெல்லாம் போட்டு சாம்பிராணி புகையை காட்டி கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளும் விலகும். பன்னெண்டு ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. உடனே வந்து ஒரு ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு ரெண்டு மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுன்னா விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் க கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு பத்து நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது தான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா, எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்ரா அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு இருபத்தி ஒரு ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மாவை நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தோம், நல்ல தசாபுத்தி இருந்தோம், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்க வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.